உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். கர்த்தர் நமக்கு புதிய வருஷத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வருஷத்தில் கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இந்த வருஷத்திலே கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். நாம் நம்மை தயார்படுத்தும் போது, நாம் நம்மை அந்த பொசிஷனில் வைத்துக் கொள்ளும் போது, அந்த கர்த்தர் செய்கிற சித்தத்துக்கு நாங்கள் நம்மை ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் தம்முடைய சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி கொடுப்பார். ஒன்று நாளாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. ஒன்று நாளாகமம் பன்னிரண்டு இருபத்தி ரெண்டு. அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர்கள் அவனிடத்தில் வந்து சேர்ந்தபடியால் அவர்கள் தேவ சேனையைப் போல மகா சேனையானார்கள். இந்த வருஷத்திலே கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிற மனுஷர்களை கொண்டு வருவார். God will bring your destiny helpers. God will bring your destiny helpers. எதற்கு? உங்களுடைய அந்த டெஸ்டினேஷனை நீங்கள் அடையும்படியாக, கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த சித்தத்தை இந்த பூமியில நீங்கள் நிறைவேற்றும்படியாக. பிரியமானவர்களே, நமக்கு உதவி செய்வதற்கு மனுஷர்கள் தேவை. அந்த பெதஸ்கா பெதஸ்தா குளத்திலே ஆண்டவர் அந்த மனுஷருக்கு சுகத்தை கொடுக்கும் போது யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. முப்பத்தி எட்டு வருஷம் வியாதியா இருந்த மனுஷன் இப்படியாக சொல்லுகிறான். அந்த வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் இல்லை இங்கே சொல்லுகிறார். தன்னுடைய நிலைமை அவன் சொல்லுகிறான். எனக்கு சுகம் தேவையா இருக்கிறது, ஆனால் அந்த சுகத்தை நான் என்னாலே செய்ய முடியாது. என்னை கொண்டு போய் அந்த குளத்திலே விடுவதற்கு யாரும் இல்லை ஆண்டவரே என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவர் அந்த இடத்துல அவனுக்கு சுகத்தை கொடுத்தார். இயேசு அந்த இடத்திலே இடைப்பட்டு அவனுக்கு சுகத்தை கொடுத்தார். அது என்ன என்னத்தை குறிக்கிறது? நமக்கு உதவி செய்வதற்கு, அவருக்கு அங்கு தன்னுடைய சுகத்தை பெற்றுக் கொள்வதற்கு அவர்களுக்கு அவனுக்கு மனுஷர்கள் தேவையா இருந்தார்கள். அதே போல இன்னொரு சுகம் பெற்ற காரியத்தை பார்க்கிறோம். அந்த கூரையை பித்து கொண்டு உடைத்து கொண்டு தன்னுடைய நண்பனை இறக்கின நண்பர்களை நாங்கள் பார்க்கிறோம். உதவி செய்கிற மக்கள் அப்படியாக வந்து இயேசுவிடத்திலே தங்களுடைய நண்பனை கொண்டு வந்து சுகத்தை பெற்றுக் கொடுத்த அந்த நண்பர்களை நாங்கள் பார்க்கிறோம். நமக்கு நம்முடைய டெஸ்டினேஷனை நாங்கள் அடையும்படியாக, கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற சித்தத்தை நாங்கள் செய்யும்படியாக நமக்கு DESTINY HELPERS தேவை. God will bring your destiny helpers this year twenty twenty-five. நான் சமீபத்திலே நியூ சவுத் வேல் பிரதேசத்துக்கு போயிருந்த போது அந்த இடத்திலே பீமாண்ட் பிரிட்ஜில் நான் நிற்கும் போது ஆண்டவர் இந்த காரியத்தை பேசினார். அந்த பிரிட்ஜ் வந்து கப்பல்கள் போகும்போது அதை திறந்து விடுவார்கள். நாங்கள் அந்த இடத்தை கிராஸ் பண்ணி போக முடியாது. அது போன பிற்பாடு அந்த பிரிட்ஜை கனெக்ட் பண்ணுவார், ரெண்டு பகுதியையும் கனெக்ட் பண்ணுவார்கள். நாங்கள் அந்த டெஸ்டினியை போய் சேர முடியும். அந்த இடத்துல நின்ற போது கர்த்தர் இந்த காரியத்தை என்னோடு பேசினார். ஆண்டவர் எப்போது நம்மோடு பேசுகிற தேவன், எல்லா விதத்திலும் அவர் பேசுகிற தேவன். இன்னொரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சாமுவேல் பதின பதினைந்தாம் அதிகாரத்திலே சாமுவேல் சவுல் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது சாமுவேல் அந்த இடத்தில் வந்து அஹ், ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி ஏழு சொல்ல போகிறது, போகும்படி சாமுவேல் திரும்புகிற போது, நீ இப்படி செய்து விட்டாய், கர்த்தர் உன்னை ஆகாதவன் என்று தள்ளிவிட்டான் என்று சொல்லிவிட்டு அவன் திரும்பும் போது சவுல் அவன் சால்வையின் தொங்கலை பிடித்து கொண்டான். அது கிழிந்து போயிற்று. கிழிந்து போன அந்த சத்தம் ஒரு தீர்க்கதரிசிக்கு ஒரு தீர்க்கதரிசனத்தை சொல்லுறதுக்கு ஒரு காரணமாயிருந்தது. அப்பொழுது சாமுவேல் அவனை பார்த்து, கர்த்தர் இன்று உம்மிடத்தில் இஸ்ரவேல் ராஜ்யபாரத்தை கிழித்து போட்டு. அங்க நடந்த சம்பவம் என்ன? சால்வை கிழிந்த போது சா- ஆண்டவர் சவுல் சாமுவேலோடு பேசினார், தீர்க்கதரிசியோடு பேசினார். இப்படி சால்வை கிழிந்தது போல உன்னோட ராஜ்ய பாரத்தை ஆண்டவர் கிழித்து போடுகிறார். கர்த்தர் எல்லா விதத்திலும் நம்மோடு பேசுகிற தேவன். சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் வைத்து நம்மோடு பேசுகிற தேவன். அவர் நம்முடைய தகப்பன். நமக்கு காரியங்களை வெளிப்படுத்தி கொடுப்பதற்கு சித்தம். அவர் நம்மோடு எப்போதும் பேச வேண்டும், நம்மோடு எப்போதும் உறவாட வேண்டும், எப்போது நமக்கு காரியங்களை வெளிப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிற தகப்பன். அந்த இடத்துல நின்ற போது நம்முடைய டெஸ்டினி அடைவதற்கு அந்த பிரிட்ஜ் போல DESTINY HELPERS இந்த வருஷத்தில் உனக்கு வருவார்கள் என்று சொன்னார். அதே காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லும் போது அது அந்த ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கடந்து வரும். நீங்கள் அதை விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால் அது உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வரும். உங்களுடைய டெஸ்டினேஷனை நீங்கள் அடையும்படியாக, என்ன டெஸ்டினேஷன்? ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த காரியத்தை இந்த பூமியில நிறைவேற்றி முடிப்பது நம்முடைய டெஸ்டினேஷன். அந்த டெஸ்டினியை நீங்கள் அடையும்படியாக, அந்த பக்கத்துக்கு நீங்கள் போகும்படியாக, எப்படி நீங்கள் அந்த பக்கத்துக்கு போக முடியும்? அது பிரிட்ஜை போல உங்களுக்கு DESTINY HELPERS உதவி செய்வார்கள். நாளுக்கு நாள் அவர்கள் தாவீதிடத்தில் வந்தார்கள். They came day by day to David for what? To help him until it became a great army, army of the Lord of, like army of the Lord of hosts. அதே போல DESTINY HELPERS உங்களுடைய வாழ்க்கையில வருவார்கள். ஆமென். அப்படியே உங்களுக்கு உதவி செய்கிற மக்கள், உங்களுடைய ஊழியத்திலே உங்களுக்கு உதவி செய்கிற மக்கள், உங்களுடைய எல்லா காரியத்திலும் உங்களை உங்களுக்கு உதவி செய்கிற மக்களை ஆண்டவர் இந்த வருஷத்திலே உங்களுக்கு கொண்டு வருவார். அவர் அதன் மூலமாக உங்களுடைய டெஸ்டினி, உங்களுடைய டெஸ்டினேஷன், உங்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற அந்த காரியத்தை நீங்கள் ஆரம்பிப்பீர்கள், தொடர்ந்து வல்லமையாய் செய்வீர்கள். அப்படியாக தொடர்ந்து கர்த்தர் நம்ம எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. You will God will bring the DESTINY HELPERS to you in this year. Amen.